வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகுகாலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தி நான்கு வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை சதயம், பின்பு புரட்டாதி. யோகம் இன்று காலை ஆறு ஒன்று வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை பூசம், பின்பு ஆயில்யம். மேஷராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகமாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மற்றவர்களின் மூலம் அனுகூலமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் வளமான நிலை கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி நினைத்தது நிறைவேறும். பரணி செலவுகள் கூடும். கிருத்திகை கௌரவங்கள் மேலோங்கும். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை தன்னம்பிக்கை ஏற்படும். ரோஹிணி ஆதரவுகள் கூடும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பணியில் லாபங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சித்தர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் நிம்மதியான நாள். திருவாதிரை கௌரவங்கள் கூடும். புனர்பூசம் ஆர்வம் ஏற்படும். கடகராசி நேயர்களை, நினைத்த காரியம் நிறைவேறும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படவும். பணியில் லாபங்கள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் நல்ல முடிவுகள் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். லாபங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். மனதளவில் இருந்து வந்த தடைகள் விலகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பூரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். பணியில் வருமானம் கூடும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் பொருள் வரவுகள் கிடைக்கும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் இடமாற்றம் கிடைக்கும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் உண்டாகும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை தடைகள் விலகும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் நிம்மதியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். வேலை தொடர்பான முயற்சிகளில் லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் நிதானமாக செயல்படவும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அனுகூலங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் தடைகள் விலகும். அனுஷம் அனுபவங்கள் அதிகமாகும். கேட்டை தேகநலன் சீராகும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆதரவான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் நிதானம் தேவை. பூராடம் கவ கவனமாக செயல்படவும். உத்திராடம் ஆதரவுகள் கூடும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பழக்க வழக்கங்களில் மாறுதல்கள் ஒரு ஏற்படும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் நிம்ம நினைத்தது நிறைவேறும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும்.
கும்பராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். மாற்றங்கள் கிடைக்கும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். கவனமாக செயல்படவும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட தோசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் தன்னம்பிக்கை அதிகமாகும். சதயம் நினைத்தது நிறைவேறும். புரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். மீனராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். செலவுகள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த அலைச்சல்கள் கூடும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி கவனம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.